அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இயற்கை மருத்துவத்தில் தேன் ஒரு முக்கிய மருந்தாக விளங்குகிறது. இயற்கை மருத்துவர்கள் மருந்துகளை பரிந்துரைக்கும் பொழுது தேனில் கலந்து சாப்பிட ஆலோசனைகள் வழங்குகின்றனர். இவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட தேன் நமக்கு எப்படி கிடைக்கிறது என உங்களுக்கு தெரியுமா? பல வகையான செடிகள் மரங்களின் பூக்களிலிருந்து மகரந்தத்தை சேகரித்து நமக்கு தேவையான தேனை தயாரித்து வழங்குகிறது தேனீக்கள். இந்த தேனீக்களின் வாழ்க்கை முறை மிகவும் ஆர்வத்தை ஏற்படுத்தும் தகவல்களை கொண்டதாகும். மேலும் தேனீக்கள் நமக்கு தேனை தருவதோடு பயிர்களில் அயல் மகரந்த சேர்க்கையை அதிகப்படுத்தி மகசூல் அதிகரிக்கவும் உதவுகிறது. எனவே ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் தேனீ வளர்ப்பு ஒரு முக்கிய தொழிலாக உருவெடுத்து வருகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் தேனீக்களின் வகைகள், அதன் வாழ்க்கை முறை மற்றும் அவைகளை வளர்க்கும் தகவல்களை கூறுகிறார் திருநெல்வேலி ஆர்விஎஸ் வேளாண்மை அறிவியல் நிலைய பயிர் பாதுகாப்புத்துறை வல்லுநர் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள்.
தேனீ வளர்ப்பு முதல்ல வந்து என்னென்னத்துக்கு பண்ணணும், அதோட முக்கியத்துவங்கள் என்ன, அதை எப்படி பராமரிக்கிறது, அதை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வேளாண் தேவதைகள் என்று அழைக்கக்கூடிய தேனீக்கள் அயல் மகரந்த சேர்க்கையின் வா வாயிலாக உணவு உற்பத்திக்கும் அதிக மகசூல் பெறவும் முக்கிய பங்காற்றி வருகிறது. மேலும் தற்போது வளர்ந்து வரும் வேளாண்மையில் ஒருங்கிணைந்த பண்ணையம் மக்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்பட்டு வருகிறது. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் தேனீ வளர்ப்பானது முக்கிய அங்கமாக இருந்து வருகிறது. வளர்ந்து வரும் வேளாண்மையில் அதிக அளவில் உபயோகிக்கும் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் களைக்கொல்லிகள் ஆகிய ஆகியவற்றினால் தேனீக்கள் இயற்கை எதிரிகள் அழிக்கப்பட்டு அதனுடைய எண்ணிக்கைகள் குறைந்து வருகின்றன. தேனீ வகைகள் மொத்தமாக ஐந்து வகைப்படும். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு மலை தேனீ, கொம்பு தேனீ, இந்திய தேனீ, இத்தாலிய தேனீ, கொசு தேனீ என்று ஐந்து வகையான தேனீக்கள் நமது இந்தியாவில் அதிகளவில் காணப்படுகிறது. இதில் ஒவ்வொன்றை பற்றி நாம் இப்பொழுது காண்போம். முதலில் மலை தேனீ. இது அளவில் மிக பெரியவை, ரொம்ப ஆக்ரோஷம் கொண்டவை. இது என்ன பண்ண இது எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்களா, மலைகள்லையும் உயர்ந்த கட்டடங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடையாக வந்து இது வந்து கட்டியிருக்கும். நிறைய பில்டிங்கில் பார்த்துருப்போம், நிறைய இதில் பார்த்துருப்போம். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அடையாக பெரிய அடையாக கட்டியிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை தேனீக்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து ஒரு ஆண்டிற்கு வந்து மகசூல் தரும்னா முப்பத்தாறுலேருந்து ஐம்பது கிலோ மகசூல் தரக்கூடியது மலை தேனீக்கள். அடுத்ததாக இரண்டாவது தேனீக்கள் பார்த்திங்கன்னா கொம்பு தேனீக்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா அளவில் வந்து கொஞ்சம் சின்னது, மலை தேனியை விட கொஞ்சம் சிறிய அளவு. அதே மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து இடம்பெயரும் தன்மை கொண்டது. அதனால் வந்து நாம் வந்து இதை வந்து கூட்டில் வந்து பிடிச்சி அடைச்சி வச்சு நம்மளால் வளர்க்க முடியாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்திய தேனி. இந்திய தேனி வந்து பார்த்திங்கன்னா பெட்டியில் வச்சு அடைச்சி வளர்க்குறதுக்கு வந்து ஏற்ற தகுந்த வந்து தேனி வந்து இந்திய தேனீக்கள். இவை வந்து எப்படின்னா அடையை வந்து நாலஞ்சு அடையாக வந்து கட்டும். ஒரு சிங்கிள் அடையாக, இப்போ மலை தேனியாகட்டும் கொம்பு தேனியாகட்டும் அதை பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிங்கிள் அடையாக கட்டும். பட் ஆனால் வந்து இந்திய தேனீக்கள் வந்து ஒரு மூணு நாலு அடையாக கட்டும். மே இதோட மகசூல்னு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ஆறுலேருந்து வருடத்திற்கு ஆறுலேருந்து எட்டு கிலோ வந்து மகசூல் வந்து அறுவடை செய்யலாம். அடுத்ததாக வந்து இத்தாலிய தேன். இது வந்து இத்தாலிய தேன் வந்து எப்படின்னா இத்தாலியிலேருந்து இறக்குமதி வந்து இறக்குமதி செய்யப்பட்டு பெட்டியில் அடைத்து வளர்ப்பதற்கு ஏற்ற ஏற்ற தேனீக்களாகும். இவை வணிக ரீதியில் நாம் வளர்த்து நல்ல முறையில் லாபம் பெறலாம். இது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம் பெயராது. இந்த இதன் ஆண்டு மகசூல் ஒரு ஆண்டிற்கு சராசரியாக இருபத்தைந்துலேருந்து நாற்பது கிலோ வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இதை வந்து நம்ம வந்து பெட்டியில் அடைச்சி நம்ம வந்து இது வணிக ரீதியாக விற்கிறதுக்கு ஒரு தொழில் தொடங்குறது நம்ம இந்த தேனி வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கொசு தேனி. கொசு தேனி வந்து எப்படின்னா அளவில் வந்து மற்ற தேனீக்கள் எல்லா தேனீக்களை விட அளவில் வந்து ரொம்ப வந்து சின்ன தேனீக்கள். இது வந்து எங்கெங்கெல்லாம் வந்து கூடு கட்டணும்னு நம்ம பார்த்தோம்னா மணல் சுவர்கள், மரப்பொந்துகள் அந்த இதில் வந்து இது வந்து கூடு வந்து கட்டும். ஒரு வருடத்திற்கு வந்து மகசூல் எவ்வளோன்னு பார்த்தோம்னா நூறு கிராம் வந்து வரும். அவ்வளோதான் இதோட இது வந்து இதோட மகசூல் வந்து ரொம்ப கம்மி தான் அதோட. ஆனால் வந்து ஏன்னா இது வந்து அளவிலே சிறியது, ரொம்ப சின்னதாக தான் கூடு கட்டும். ஸோ அதனால் வந்து மகசூல் வந்து நம்மளுக்கு வந்து நூறு கிராம் அளவில் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஒரு தேன் கூடு என்பது மூன்று வகையான தேனீக்களை கொண்ட ஒரு கூட்டணி ஆகும். அந்த தேன் கூடுலன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து மூணு வகையான தேனீக்கள் இருக்கும். அதில் வந்து என்னென்னா ஒன்று வந்து ராணி தேனி, இன்னொன்று வந்து ரெண்டாவது வந்து ஆண் தேனி, மூணாவது வந்து வேலைக்கார தேனி. மொத்தம் வந்து ஒரு தேன் கூட்டில் வந்து மூணு வகையான தேனீக்கள் இருக்கும். ஒரு கூட்டுக்கு வந்து ஒரே ஒரு ராணி தேனியும் நூற்றுக்கணக்கான வந்து ஆண் தேனீக்களும் ஆயிரக்கணக்கான வந்து வேலைக்கார தேனீக்களும் ஒவ்வொரு கூட்டுலேயும் வந்து வந்து காணப்படும். ராணி தேனி ஒரு உரையில் ஒரு வாள் என்பது அந்த ராணி தேனியின் சித்தாந்தம். அதாவது வந்து ஒரு கூட்டுக்கு ஒரே ஒரு தே இது மட்டும்தான் இருக்கும், தேனி மட்டும்தான் இருக்கும். இது வந்து இதோட வேலை என்னன்னா தேனை சேகரிக்கிறதோ இல்லை வந்து மகரந்த சே தேனை உருவாக்குறதோ மகரந்தத்தை சேகரிக்கிறதோ மற்ற எந்த வேலையுமே கிடையாது. இதோட வேலை என்னன்னா முட்டையிடுறது மட்டும்தான் இதோட வேலை. ராணி தேனீக்கள் எப்படி இருக்குன்னா அளவில் மிக சரிச, அதாவது வந்து ஆண் அந்த ஆண் தேனியும் வேலைக்கார தேனியை விட இது வந்து அளவில் மிகப்பெரிய அளவில் இருக்கும். இதோட ஒரே ஒரு வேலை என்னன்னா, அதாவது வந்து புழு வந்து கூட்டில் வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டு பதினாலுலேருந்து பதினாறு நாள் வெளியில் வந்து ஆண் தேனியோட வந்து இனச்சேர்க்கை செஞ்சு வந்து ஆயிரக்கணக்கான முட்டைகளை வந்து இடுறதான் வந்து இந்த ராணி தேனியோட வேலை. இது வந்து என்ன பண்ணுன்னா, ஒரு டைம் வந்து ஆண் தேனியோட வந்து இது வந்து இன இனச்சேர்க்கை செஞ்சிடுச்சுன்னா அதோட ஆயில் ஃபுல்லாக வந்து இந்த ராணி தேனி வந்து இனச்சேர்க்கை பண்ணாது. அந்த ஒரே ஒரு இனச்சேர்க்கையிலேருந்து இது வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் முட்டைகளை வரைக்கும் இட வந்து இட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது அதோட வாழ்நாள் வரைக்கும் ஃபுல்லாக வந்து முட்டையை வந்து இட்டுக்கிட்டே இருக்கும். மேலும் வந்து இது வந்து வேறு எந்த வேலையுமே செய்யாது. இதுக்கு தேவையான உணவுகள் மற்றும் எல்லாமே வந்து எது எது சப்ளை பண்ணணும்னா வேலைக்கார தேனீக்கள் வந்து இதுங்களுக்கு வந்து சப்ளை பண்ணுவாங்க. அதாவது வந்து அதுக்கு தேவையான உணவுகள் ராணி ராணி தேனியை பார்த்துக்கிறதுக்குன்னு வந்து என்ன பண்ணுவோன்னா ஒரு இருபது முப்பது வேலைக்கார தேனீக்கள் வந்து பணியில் இருக்கும். அது வந்து என்ன பண்ணுன்னா ராணி தே ராணி தேனிக்கு தேவையான மகரந்தம் என்ன மற்ற எல்லா விதமான இது எதையும் வந்து அவங்க தான் வந்து கவனிச்சுக்குவாங்க. அடுத்ததாக நம்ம ஆண் தேனீக்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆண் தேனீக்கள் இதை வந்து எப்படி என்னன்னு சொல்லுவாங்கன்னா சோம்பேறி தேனி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இது வந்து இந்த தேன்கூட்டில் வந்து எந்த வேலையும் செய்யாது, எந்த வேலையும் செய்யாது, மகரந்தமும் சே சேகரிக்காது, அது வந்து மற்றவங்களோட சண்டையும் போடாது, எதுவுமே பண்ணாது. இதோட வேலை என்னென்னா ராணி தேனியோட இனச்சேர்க்கை பண்ணுறது மட்டும்தான் இதோட வேலை. ஒரு வாட்டி ராணி தேனியோட இனக்க இன இனச்சேர்க்கை நடந்துருச்சுன்னா இது வந்து இறந்துடும். ஒரே ஒரு டைம் வந்து அதோட சேர்ந்துட்டாலுமே இது வந்து இறந்துடும். மேலும் இதுக்கு வந்து என்னென்னா இந்த ஆண் தேனிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கு கிடையாது. அதாவது ஸ்டிங்லன்னு சொல்லக்கூடிய அந்த வந்து இந்த கொடுக்கு வந்து இதுக்கு கிடையாது. அதனால் வந்து இது யா கொத்தவும் கொத்தாது, யாரையும் வந்து இது வந்து கொட்டவும் கொட்டாது, எதுவுமே செய்யாது. ஒரு கூட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நூற்றுக்கணக்கான ஆண் தேனீக்கள் தான் இருக்கும். இதோட வேலைன்னு பார்த்தோம்னா அந்த இனச்சேர்க்கை மட்டும்தான். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இது வந்து ஃபுல்லாக இது வந்து எப்படின்னா வேலைக்கார தேனீக்களை சே சார்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கும். வேலைக்கார தேனீக்கள் தான் இதுக்கு தேவையான உணவாகட்டும் மற்ற எதுவாகட்டும் எல்லாமே வந்து வேலைக்கார தேனீக்கள் தான் கொடுக்கும். இந்த மாதிரி வந்து ஆண் தேனீக்கள் முட்டைகள் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாகக்கூடாது. இப்படி நம்மளுக்கு அதிகமாகிடுச்சுன்னா ஆண் தேனீக்களோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகுன்னா நம்ம மேலே தேன் வரத்து வந்து கம்மியாகும். ஏன்னா வந்து அந்த ஆண் தேனீக்கள் என்ன பண்ணுன்னா அதுதான் சோம்பேறி ஈயாச்சே, வெளியிலையும் போகாதே, எதுவுமே பண்ணாது. அது என்ன பண்ணுன்னா மற்ற தேன் எல்லாத்தையும் வந்து குடிச்சிட்டு அது சும்மாவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து ஆண் தேனீக்களை வந்து இந்த மாதிரி முட்டைகளை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா குச்சை வச்சு நம்ம என்ன குத்தி விட்டு அதை வந்து உடச்சி விடணும். பொறிச்சு வராமல் அதை வந்து என்ன பண்ணால் இந்த மாதிரி புழுவாக இருக்கிறப்பயே நம்ம வந்து இதை வந்து கொன்னுடணும். அப்படி கொல்ற பட்சத்தில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் தேனீக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகாது. இப்போ ஆண் தேனீக்கள் அன்றைக்கி அதிகமாக இருந்தால் தான் அதோட தேனை குடிச்சிட்டு அது வந்து தேன் வந்து நம்மளுக்கு வந்து வரத்து கம்மியாகும். நம்ம ஆண் தேனீக்களை வந்து அந்த நூற்று கணக்கிலேயே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோமா தான் நம்மளுக்கு வந்து தேன் மகசூல் வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம வேலைக்கார தேனீக்கள், இதுதான் வந்து கூட்டத்து கூட்டிலேயே வந்து ரொம்ப வந்து முக்கியமான பணிகளை செய்யக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருக்கும். அதாவது வந்து ஒரு ஒரு கூட்டுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தையாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் வந்து இந்த வேலைக்கார தேனீக்கள் வந்து காணப்படும். இதுதான் வந்து கூட வந்து பாதுகாக்கிறதுலேருந்து மற்ற தேனீக்களுக்கு தேவையான உணவாகட்டும் எல்லாம் வந்து எல்லாமே வந்து கொடுக்கறது வந்து இந்த வேலைக்கார தேனீக்கள் தான். கூட்டிலேருந்து வந்த ரெண்டுலேருந்து மூணு நாளில் என்ன பண்ணுன்னா கூடை வந்து க்ளீன் பண்ணும். இந்த ரெண்டு மூணு நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடுக்குது பார்த்திங்களா தேன் கூடு, அதில் வந்து இருக்கிற மற்ற பழைய அந்த ராணி தேனி முட்டையிலேருந்து பொரிஞ்சு வந்த பொரிஞ்சு வந்த முட்டையிட்டதுலேருந்து பொரிஞ்சு வந்த மற்ற அறைகளை அந்த தேனி அறைகளை வந்து சுத்தம் பண்ணுறதும் அந்த தேன் கூடை வந்து சுத்தம் பண்ணுறதுனா இதோட ரெண்டுலேருந்து மூணு நாளில் வந்து அந்த வேலையை பார்க்கும். மூணுலேருந்து ஆறு நாளில் வந்து இது என்ன பண்ணுன்னா வளர்ந்த புழுக்களுக்கு தேவையான மகரந்தத்தை கொண்டு போய் கொடுக்கும். அந்த புழுக்களுக்கு தேவையான மகரந்தம் மற்றும் வந்து தேவையான உணவுகளை வந்து எடுத்து கொண்டு போய் கொடுக்கும். மறுபடியும் ஆறு டு பன்னெண்டு நாட்களில் என்ன பண்ணுன்னா ராணி தேனீக்கள் மற்றும் வந்து இளம் புழுக்களுக்கு தேவையான மகரந்தம் மற்றும் அந்த ராயல் ஜெல்லின்னு சொல்லக்கூடிய அந்த இதை வந்தெல்லாம் பால், தேன் பால்னு சொல்லுவாங்க, அதை வந்து என்னென்னா ராணி தேனி கொடுக்கறது, மற்ற இதுகளுக்கு வந்து கொடுக்குற வேலையை வந்து இது வந்து செய்யும். அடுத்ததாக இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு தேனி பெட்டி நம்ம வாங்க போகிறோம். வாங்கி நம்ம ஒரு இடத்துல வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும், அதுக்கு வந்து நம்மளை சுற்றி என்னென்னலாம் இருக்குது, நம்ம தேனி பெட்டி வைக்கிறதுக்கு கரெக்டான இடம் தானே எல்லாத்தையும் தேர்வு செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்கணுன்னா தண்ணீர் வசதி இருக்குதான்னு பார்க்கணும். ஓரளவுக்கு வடிகால் வசதி, இது ரெண்டும் வந்து மெயினாக வந்து தேனீக்களுக்கு. ஏன்னா வந்து சுற்றி இருக்கிற ஒரு பத்து கிலோமீட்டருக்கு நம்மளுக்கு தண்ணி இல்லைன்னா வந்து அதாலையும் தேன் தண்ணி குடிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஒரு கொஞ்சம் தண்ணீர் வசதி கொஞ்சம் வடிகால் வசதி இருக்கிற மாதிரி ஒரு இடத்த வந்து தேர்வு செய்யணும். அதே மாதிரியே வந்து சுற்றி வந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு வந்து கொஞ்சம் பூக்கும் தாவரங்கள் ஏதாவது இருக்கிற இடமா பார்த்து நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். ஏன்னா வந்து ஒவ்வொரு தேனியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நம்ம ஒரு தேனி பெட்டி வச்சோம்னா இரண்டுலேருந்து ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள சரௌண்டிங்கை வந்து என்ன பண்ணுன்னா போயிட்டு வந்து மகரந்தத்தை சேகரிச்சுட்டு திரும்ப கூட்டுக்கு வரும். ஸோ அதனால் வந்து நம்ம சரௌண்டிங்கில் வந்து பூக்கும் தாவரங்கள் இதெல்லாம் வந்து இருக்குதான்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரத்துலேயும் மறுபடியும் வந்து அதிக சவுண்ட் இருக்கிற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேனி பெட்டியை வந்து வைக்கக்கூடாது. ஒரு தேனி பெட்டியை வந்து வைக்கிற முன்னாடி எட்டு அடிக்கு ஒரு பாக்ஸ் வைக்கிற மாதிரி தான் வைக்கணும். பக்கத்து பக்கத்துலேயே தேனி பெட்டிகளை வச்சோம்னா அதுக்குள்ளே சண்டை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து தேனி பெட்டிகளை வைக்கிறப்ப எட்டு அடிக்கு ஒரு பாக்ஸ் வைக்கிற மாதிரி நம்ம வந்து இது வைக்கணும். மறுபடியும் வந்து அதாவது வந்து அந்த பூச்சிகள் நோய்கள், அதாவது வந்து அந்த எறும்புகள், குளவிகள், இதை எறும்புகள் இந்த இதெல்லாம் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து என்னென்னா தேனி பெட்டி வைக்கிறப்ப அந்த கம்பியில் வந்து க்ரீஸோ இல்லை கழிவு ஆயிலோ இந்த மாதிரி இதை வந்து நம்ம வந்து தடவி வந்து வைக்கணும். அப்படி வைக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு வந்து எறும்பாகட்டும் எதுவாகட்டும் நம்ம கூட்டு மேலே ஏறாது. நம்மளோட கீழேயே வந்து இது வந்து எப்படின்னா தடுத்து நிறுத்தப்படும். இப்போ எல்லாமே பண்ணியாச்சு. நம்ம வந்து தேனி பெட்டி தேனி இடத்தெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ தேனி பெட்டி நம்ம வச்சுட்டோம். தேனி பெட்டி வச்சதுக்கு அப்புறமேட்டு வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணணும். நம்ம வந்து சும்மா தேனி பெட்டியை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டா தேன் வந்துடாது. நம்ம வந்து அதை வந்து இரண்டு நாட்களுக்கு ஒரு முறையாவது நம்ம வந்து அதை என்ன பண்ணணும்னா அதை வந்து அந்த பாக்ஸை அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி இதில் வந்து தேனீக்களோட நடமாட்டம் எப்படி இருக்குது, அதோட இது எப்படி இருக்குது, மகரந்தத்தை சேகரிச்சுட்டு வருதா, அதெல்லாம் வந்து நம்ம வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும்.
அப்படி நம்ம வந்து இது பண்ணுற இதில் வந்து நம்ம வந்து கூட்டில் வந்து அந்த வே தேனீக்களோட எண்ணிக்கையை வந்து நம்ம கரெக்டான அளவில் மெயின்டைன் பண்ணணும் மெயின்டைன் பண்ணலாம். அந்த தேன் கூடை நம்ம வந்து ரெண்டு நாட்கள் ஒரு நாள் பார்க்குற மூலமாக நம்மளுக்கு என்னென்னா கூடு சுத்தமாக இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும். அதாவது வந்து கூடு சுத்தமாக இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து மற்ற பூச்சிகளாகட்டும் மற்ற இதாகட்டும் எதுவுமே வந்து அதை அந்த கூட்டில் வந்து எதுவும் டேமேஜ் பண்ணாது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தோம்னா ராணி தேனீக்கள் வந்து என்னென்னா இப்போ வந்து கூட்டில் வந்து நம்மளோட பாப்புலேஷன் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதேமாதிரி வந்து அந்த பூச்சி தாக்குதல் ஆகட்டும் மற்ற நோய் தாக்குதல் வந்து அது வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே வந்து நம்ம வந்து கூட்டை வந்து ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம அந்த தேனீ வளர்க்குறதுல தேனை தவிர அதுலேருந்து என்னென்ன கிடைக்குதுன்னா தேன் மெழுகு, அரசக்கூழ், தேன் விஷம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தேன் தேனை தவிர மற்ற இதுவாக கிடைக்கிது. இதோட யூசஸ்லாம் என்னென்னு பார்த்தோம்னா தேன் மெழுகு வந்து என்னென்னா இந்த அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பில் வந்து அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த மடியை வந்து தேன் ம தேன் மகரந்தத்தை வந்து ரொம்ப புரோட்டீன் சத்து, அதாவது புரோட்டீன் சத்துன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு சத்து மிகுந்த உணவுப் பொருளாக அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து தேன் விஷம். தேன் விஷத்தை என்னென்னா மூட்டு மூட்டு வலி மடிவம் வந்து இந்த பக்கவாதம் இந்த இதுக்காக வந்து ஒரு மருந்துகளாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த தேனீ வளர்ப்பு மூலமாக நம்ம விவசாயிகளுக்கு வந்து என்ன சொல்ல வரோன்னா தேனீக்கள் வந்து ஏன் இப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா இப்போ இருக்கிற வந்து விவசாய இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா அதிக அளவில் பூச்சிக்கொல்லிகளாகட்டும் களைக்கொல்லிகளாகட்டும் இதை வந்து நம்ம அதிக அளவில் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து நம்ம வந்து இயற்கை எதிரிகள் எல்லாத்தையுமே கொன்னுட்டோம். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து மகசூலும் வந்து குறைஞ்சிருச்சு. ஏன் இது காரணம்னா இப்போ தேனீக்கள் குறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து அயல் மகரந்த சேர்க்கை நடக்காது. இப்படி நடக்காத பட்சத்தில் என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து காய் வந்து செட் ஆகிறது வந்து கம்மியாகுது. அதனால தான் வந்து தோட்டக்கலை பயிர்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகசூல் குறையிறதுக்கே காரணம். ஸோ வந்து என்னென்னா பூச்சிக்கொல்லிகளை வந்து அதிக அளவில் உபயோகிக்காமல் ஒருங்கிணைந்த முறைகள், அதாவது ஒருங்கிணைந்த பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை முறைகளை கடைபிடிங்க. தேனீ வளர்ப்பையும் வந்து ஒரு அந்த நம்மளோட இதில் வந்து ஒன்றா ஒரு ஒரு அங்கமாக வச்சுக்கிட்டு அது வந்து ஒரு வருமானமாகவும் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து மகசூல் கொடுக்கறதுலேயே வந்து முக்கிய பங்காக அது வகிக்கும். ஸோ எல்லா விவசாயிகளும் தேனீ வளருங்க. மேலும் நம்ம திருநெல்வேலி மாவட்ட வேளாண் அறிவியல் மையம் மூலமாக ஒவ்வொரு வருஷமும் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு விவசாயிகள் வந்து ட்ரைனிங் பெற்று இங்கே வந்து பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க. வரப்போகிற காலங்களிலையும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து பயிற்சிகள் வந்து ஒரு ரெண்டு இரண்டு நாள் பயிற்சிகள், ஒரு நாள் பயிற்சிகள்னு சொல்லிட்டு தனித்தனியாக உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமே வந்து ஒரு நாலஞ்சு பயிற்சிகள் தரோம். யார் விருப்பமுள்ள விவசாயிகள் எல்லாருமே வந்து இந்த மாவட்ட வேளாண் அறிவியல் நிலையத்தை அணுகி பயிற்சி எடுத்து நீங்களும் வந்து தேனீக்களை வளர்த்து விவசாயத்துக்கு வந்து ஒரு நம்ம ஒரு நஞ்சில்லா உணவு உற்பத்தி செய்யவும் இயற்கை எதிரிகளோட இதை வந்து அதிகரிக்கவும் வந்து நாம் ஒரு ஒரு முறையாக வந்து நம்ம வந்து இந்த தேனி பெட்டி தேனியை வளர்க்கணும்.
ஐயா வணக்கம். என் பேர் வந்து கே சங்கரன் என்ற மோகன், ஆதனூர், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்கா ஆதனூர் கிராமம். ஆரம்பத்தில் என்ன வந்து ஏர் மாடுலாம் இருந்தது, ஏறுலாம் ஓட்டின்னு இருந்தேன், மாட்டு ஏர் தான் ஓட்டின்னு இருந்தேன் கொஞ்சம் காலம். அதுக்கப்புறம் வந்து விவசாயம் இவ்வளோ நிலத்துலையும் ஒரு ஏர் வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு டிராக்டரை வச்சு விவசாயம் ப கூலி டிராக்டர் ஓட்டி விவசாயம் பண்ணின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயற்கை சூழ்நிலை காரணமாக ஆரம்பத்தில் நெல் பயிர் பயிர் பண்ணேன். அப்புறம் வந்து தோட்டக்கலை பயிரெலாம் செய்துன்னு இருந்தேன். முதல்ல ஆரம்ப நெல் பயிர் வைக்கும்போது கரெக்டாக அந்த கதிர் டைமில் வந்து எனி டைம் ரெண்டு மூணு போகம் வந்து சாவியாக போச்சு, தண்ணி இல்லாமல். இப்படியே போனால் எப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு மாற்று பயிர் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் கத்திரி, தக்காளி இதுமாரி பயிர் பண்ணேன். ஆனால் கரெக்டாக நம்ம செய்யும் போது தான் எந்த ஒரு நாலஞ்சு முறை பார்த்துட்டேன். அவரைக்காய் அறுத்து ஏற்றுன்னு நிறைய முறை போயிருக்கேன். அப்போல்லாம் வந்து ரேட்டு கம்மியாக போகுது, பூச்சி தாக்கல் அதிகம். அதையே சமாளித்து அதுக்கப்புறம் கத்திரி சாகுபடி பண்ணேன். கிலோ ரெண்டு ரூபாய்க்கு போனது அப்போது. அதையும் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷ காலம் அதையும் பயிர் பண்ணேன். மிளகாய் பயிர் பண்ணேன். இப்போது வந்து நெல் பயிர் கொஞ்சம் குறைச்சிருக்கேன், தென்னங்கன்று வச்சுருக்கேன், மரப்பயிர் வச்சுருக்கேன். அதாவது வந்து வருஷத்துக்கு வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய சூழ்நிலை, அதனுடைய இயற்கையெல்லாம் எப்படி போதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபட்டு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கேன். அதாவது வந்து தோட்டக்கலை பண்ணை மூலயமா வந்து நம்மளுக்கு மண்புழு உரம்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அதான் அந்த தொட்டி தொட்டி கட்டினேன், அது மூலயமா இயற்கை விவசாயம் செய்ய சொல்லி சொன்னாங்க. அதுலேருந்து இயற்கை விவசாயம் பண்ணியிருக்கேன். முதல்ல நிலம் இருந்தாவே அது நிலத்துக்கு தேவையான எரு வேணும்னா ஒரு மாடாகில இருக்கணும் சார். ஒரு ஏக்கரா விவசாயம்னாவே ஒரு மாடு கண்டிப்பாக இருந்தே ஆகணும் சார். ஒரு மாடு இருக்கணும், அதுக்கு உண்டான தீவனம் கொஞ்சம் இருக்கணும், அவத்திக்கால் இருக்கணும். அத்தனை இருந்து மாட்டையும் பார்த்தா தான் ஓரளவுக்கு விவசாயம் பயிர் நிலமும் நல்லா இருக்கும், விவசாயமும் நல்லா இருக்கும். மாட்டுக்கு நம்மளுக்கு வருமானம் கொடுக்குது. ரெண்டு வேளையும் பால் கறக்குறோம், நம்மளும் கேணி சுத்த மாதிரி பார்த்த மாதிரி இருக்கும், கேணி சுத்தமாக இருக்கும், மாட்டும் நல்லா இருக்கும், தேவையான எருவும் கொடுக்குது. அந்த மாதிரி கண்டிப்பாக மாடு இருந்தே ஆகணும். அந்த மாட்டுனால வந்து நம்மளுக்கு சாணியும் எருவாய்ப்போது. ரெண்டு வேளையும் பால் கறக்குறோம், வாரமானால் பட்டோடவும் வாங்கிக்கிறோம். அது ஒன்று மாட்டில் ஓரளவுக்கு லாபமாகவும் தான் சார் இருக்குது. விவசாயம் பண்ணுற அனைவர்களும் அதேமாரி வந்து நிலத்தை வந்து நிலத்துக்கு தகுந்த மாதிரி பயிர் பண்ணணும். என்ன பயிர் வச்சா நல்லா வரும் அதை முதல்ல பயன்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி தென்னங்கன்றா, மரக்கன்றா, பயிர்ச்செடியா, இல்லை ஊடு பயிர் எதுனா வைக்கலாமா, இல்லைன்னா நிலமே பயிர் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சுற்றிலும் வேலி எதுனா போடலாமா. அதாவது வந்து தேக்கு மரம், ரோஸ் வுட்டு மரம், இதுமாரி தென்னை மரம், அதுமாரி தென்னை மரம் வச்சோம்னா கண்டிப்பாக தென்னை மரமும் இருந்தாகணும். தென்னை மரத்தில் இளநீர் சாப்பிட்றோம் நம்ம. அதேமாரி தேங்காய் அறுவடை பண்ணுறோம், தேங்காய் எண்ணெய் விற்கிறோம், தேங்காய் பருப்பு நம்ம மாட்டுக்கு யூஸு, அதை புண்ணாக்கு வந்து மாட்டுக்கு யூஸ் ஆகுது. இது மாதிரி தேங்காய் மரம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும், மாடு இருந்தாகணும், கோழி இருந்தாகணும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அந்த மாதிரி பல தொ தொழில் இருந்தால் தான் விவசாயத்தில் இன்றைக்கி செய்ய முடியும். வெறும் நெல் பயிரே பார்த்துன்னு இருந்தால் விவசாயம் பண்ண முடியாது. அதேமாதிரி வந்து நம்ம இயற்கையாக, அதாவது வந்து அந்த மீன் அமிலம் மீன் அமிலம் தயாரிக்கணும். அதேமாதிரி வந்து நம்ம எரு மண்புழு உரம் நம்ம தயார் பண்ணி நம்ம நிலத்துக்கு தேவையான எருவு நம்மளே வந்து தயார் பண்ணி போட்டுக்கணும். அப்போல்லாம் வந்து பயிர் வச்சு தய இப்போ நம்ம மரம் இருக்கிறதுனால தய கழிச்சு போடுறோம். இயற்கை உரம் மாதிரி அது ஒரு எருவாகி போகுது. ஒரு இலை வீந்தாவே இப்போ நெல் பயிர் வச்சுருக்கேன், அந்த ஒரு இலை தேக்கு அந்த சேட்டையில் வீத அந்த இலையை சுற்றிலும் அப்படியே அந்த கரியல்னு இருக்குது அந்த பயிர், அந்த ஒரு இலைக்கே. ஆனால் வந்து ஒரு சிலர் அது இலை மெரிக்குது பயிர் அடி வாங்குன்னு எடுத்து போடுறாங்க. நான் அதை எடுக்க மாட்டேன். அந்த இலையை அப்படியே விட்டினாக்கா அந்த இலை பயிக பயிக அதை சுற்றிலும் இருக்கிற நெல் பயிரும் அவ்வளோ அருமையாக கரங்கரன்னு இருக்குது. அதை பற்றி நான் பார்த்துட்டேன் இப்போ. அதனால் நான் சுற்றில தேக்கு மரம் வச்சுக்கிறேன். தேக்கு மரம் கழிச்சு இலைய தாய் எருவு போட்டுருவேன். இயற்கை முறையில் ஓரளவுக்கு இந்த மாதிரி அதாவது வந்து மாடு கோழி ஆடு இதெல்லாம் சேர்ந்துக்கின்னு மரப்பயிரை வச்சாதான் நம்மளால் விவசாயத்தில் முன்னேற முடியும் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு தேவையானதோ இல்லை விவசாயத்துக்கு எப்படி என்ன செய்யலாம், எந்த மாதிரி செய்யலாம், நம்மளுக்கு என்ன வருமானம் கிடைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி பயிர் பண்ணி சிறப்பான முறையில், அதாவது ஒருங்கிணைந்த பண்ணை கோழி மாடு ஆடு இதுமாரி வச்சிக்கின்னு எல்லாத்தையும் இப்போ நம்ம அதாவது முடிஞ்ச அளவுக்கு நம்மளே செய்யணும். ஏன்னா நம்ம நிலம் நம்ம தான் க கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் அதுக்கேற்ற வருமானம் கிடைக்கும். அதுமாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை சேர்ந்தால் தான் இன்றைக்கி விவசாயத்தில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.